பண்பாட்டுக்கலை கும்மிக்கலை எதற்காக ஆட வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் என்னவென்றால், முன்புறமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் சின்னஞ்சிறு குழந்தைகளும் கல்லூரி மாணவிகளும். அவர்களோடு எங்களது pavalakkodi kummi அறக்கட்டளையினுடைய தலைவர் 74 வயதான இளைஞராக இப்பொழுதும் ஆடிக்கொண்டிருக்கிறார்களே. இதுபோல் உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்காகவே இந்த கும்மிக்கலை பயன்படுத்தி வருகிறது. இளைய தலைமுறையும் முதியவர்களையும் ஒரு சேர ஆட வைக்கக்கூடிய இந்த அற்புத கலையை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே இந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளருடைய ஆசை என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது
தாளமலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா எந்தாயே, தங்கரளி உனக்கு தானம்மா.
தாந்தையா தன்னானே நானனா தானானே நானனா தானானே நானே நன்னானா நன்னானா தானானே நானே நன்னானா.
ஆந்தைய கத்தாழ நாரெடுத்து காட்டு மல்லி பூவெடுத்து காட்டு மல்லி உனக்கு தானம்மா மாகாளி, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாந்தையா வேலி மாடலெடுத்து வெள்ளரளி பூவெடுத்து வெள்ளரளி உனக்கு தானம்மா ராஜேஸ்வரி, வெள்ளரளி உனக்கு தானம்மா.
ஆந்தைய குளத்தில தான் தண்ணி வர குண்டு மல்லி நானும் வர குண்டு மல்லி உனக்கு தானம்மா ராஜேஸ்வரி, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாந்தையா ஆத்துலதான் தண்ணி வர ஆத்துக்கரளி மிதந்து வர ஆட்டுக்கரளி உனக்கு தானம்மா எந்தாயே, ஆட்டுக்கரளி உனக்கு தானம்மா.
ஏ ஆமா ஆயே ஆந்தைய வைகையில தண்ணி வர வாடாமல்லி மென்று வர வாடாமல்லி உனக்கு தானம்மா ராஜேஸ்வரி, வாடாமல்லி உனக்கு தானம்மா.
தாந்தைய கங்கையில தண்ணி வர கனகாம்பரம் மிதந்து வர கனகாம்பரம் உனக்கு தானம்மா ராஜேஸ்வரி, கனகாம்பரம் உனக்கு தானம்மா.
ஏ ஆயே ஏ ஆந்தைய மல்லிகையும் வெள்ளையம்மா மறிக்கொழுந்து செண்பகம்மா மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா மாகாளி, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா.
தாந்தைய வெள்ள நல்ல நூலெடுத்து வெள்ளரளி மாலை கட்டி வெள்ளரளி உனக்கு தானம்மா எந்தாயே, வெள்ளரளி உனக்கு தானம்மா.
அதே ஏய் ஆந்தைய காங்கேயம் போய் வந்தேன் கனகாமரம் வாங்கி வந்தேன் கனகாமரம் உனக்கு தானம்மா ராஜேஸ்வரி, கனகாமரம் உனக்கு
நான் சென்னி மலை போய் வந்தேன், செண்பகப்பூ வாங்கி வந்தேன். செண்பகப்பூ உனக்கு தானம்மா ராஜேஸ்வரி, செண்பகப்பூ உனக்கு தானம்மா.
ஆந்தையே கோயம்புத்தூர் போய் வந்தேன், குண்டு மல்லி வாங்கி வந்தேன். குண்டு மல்லி உனக்கு தானம்மா ராஜேஸ்வரி, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
அந்த யானை கட்டி அடுக்கு மல்லி நாத்து நட்டு, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா.
ஆந்தையே குதிரை கட்டி சேர்குளத்து குண்டு மல்லி நாத்து நட்டு, குண்டு மல்லி உனக்கு தானம்மா மகாளி, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
அந்த வெள்ள நல்ல நூலெடுத்து மல்லிகைப்பூ மாலை கட்டி, மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா ராஜேஸ்வரி, மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா.
இந்த தமிழ்